August 22 வாஸ்து நாள், அமாவாசை, ஆயில்ய நட்சத்திரம்.
அபூர்வ அமாவாசை, கோடியில் ஒரு நாள். இந்த ஒரு பொருளை அன்று வந்து நீங்கள் பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா தீராத நோயும் தீரும், பித்ரு சாபம் விலகும், லட்ச லட்சமாய் பணம் வரும். அது என்ன பொருள், அது எதனால் சிறப்பு வாய்ந்தது, இந்த அமாவாசை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எதனால் இந்த அமாவாசை ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக நான் சொல்கிறேன் அப்படிங்கிற காரணம் வந்து உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
August 22 பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வாஸ்து நாள், அமாவாசை, அது மட்டும் இல்லை ஆயில்ய நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. இந்த August 22ஆம் தேதி அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12:54க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் 23ஆம் தேதி மதியம் வந்து 12:29 வரையும் சனிக்கிழமை வரையும் இருக்குது. அப்போ 2 நாளுமே அமாவாசை இருக்குது. 22ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் 2 நாளும் இருக்குது. இந்த நோய் நொடியெல்லாம் தீரணும் அப்படின்னா சில நட்சத்திரங்கள் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் அன்று நம்ம உடல் ரீதியாக தீராத நோய் தீரணும் அப்படிங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்னா அதற்கு இந்த நாள் வந்து உகந்த நாள்.
தஞ்சாவூர் அருகே பார்த்தீங்கன்னா மாத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஸ்ரீ ஔஷதேஸ்வரர் அப்படின்னு சிவன் கோவில் இருக்குது. அதாவது மருந்தீஸ்வரர் சிவன் கோவில். ஔஷதம் அப்படின்னா ஔடதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மருந்து, ஔஷதம்னா மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருந்தீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது அமிர்த கங்கை பிரவாகத்தில் தோன்றியது. அமிர்த சக்தியோட மூலிகை மருந்து சக்திகளும் இணைந்த தலம் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டுள்ளது. இது கோவில்ல வந்து அங்க நோட்டீஸ் மாதிரி வச்சிருப்பாங்கல்ல போர்டு, அதுல வந்து நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு வந்த இது. மூலிகைகளுக்கு அதிபதியான அகஸ்தியரும் தன்வந்திரி பெருமாளும் இந்த தலத்துல வந்து மருந்து சக்திகளை வந்து அமிர்தத்தோட வார்த்து நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடிய மருந்துகளை கண்டுபிடிச்ச ஒரு நிவாரண பூமி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த தலத்துல வழிபட்டோம் அப்படின்னா சகலவிதமான நோய்களும், அதாவது எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் தீராத வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய தலம். துரிதமா அதுவும் நிவாரணம் கிடைக்குமா. என்னென்ன நாள்ல இங்க வழிபட்டா சிறப்புன்னு சில நாட்களை சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய், சஷ்டி, அஸ்வினி, ஆயில்யம், பிரதோஷம், இது போன்ற நாட்கள் வந்து அங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. மருத்துவ சக்தி மிக்க நாட்கள். அதனால் இப்போ நமக்கு அமாவாசை அப்படின்னாவே பொதுவாக நமக்கு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில் நம்ம வழிபாடுகள், நாம ஜபங்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து மிகச்சிறந்த பலனை தரும்.
ஆயில்ய நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம், அதாவது 22ஆம் தேதி அதிகாலை 1:45 வரையும் பூச நட்சத்திரம். அதற்கு பிறகுதான் ஆயில்ய நட்சத்திரம் ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை முழுவதுமாக இருக்குது. அடுத்த நாள் வரையும் உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அடுத்த நாள் சனிக்கிழமை அதிகாலை 1:51 வரையும் இருக்குது. அப்போ ஆகஸ்ட் 22ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு அமாவாசை திதியும் இருக்கு, ஆயில்ய நட்சத்திரமும் இருக்கு. அன்றைய தினம் வாஸ்து நாளும் சேர்ந்து இருக்கு. அன்றைய தினம் ராவு காலம் பார்த்தீங்கன்னா 10:30 to 12, யமகண்டம் 3 to 4:30. இந்த படையல் போடுறவங்க இந்த நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் செய்யலாம். அதே மாதிரி பரிகாரத்துக்காக நீங்கள் ஏதாவது செய்வதாக இருந்தாலும் இந்த நேரத்தை தவிர்த்துடுங்க. குளிகை நேரம் பார்த்தீங்கன்னா 7:30 to 9, அந்த நேரத்தில் நீங்கள் பரிகாரம் செய்வது செய்யலாம்.
அமாவாசை என்று இறந்தவர்களின் பெயரில் செய்யப்படும் எந்த ஒரு பிரசாதமும் அவர்களை நேரடியாக சென்றடையும். அமாவாசை அன்னைக்கு தில தர்ப்பணம், அதாவது முன்னோருக்கு நம்ம படையலிட்டு பிரசாதமாக போய் காகத்துக்கு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கிறது. மற்றும் அன்னதானம், அன்றைய தினம் நம்மளால் முடிஞ்ச ஏழை எளியவருக்கு உணவு கொடுப்பது. இது மாதிரி செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விருப்பங்களும் பூர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து குறைபாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குறைபாடுகளை எல்லாம் போக்கக்கூடிய சக்தி உடையது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய தான தர்மம் மற்றும் விரதம் தான் அப்படின்னு கருட புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. இந்த அமாவாசையில பித்ருக்கள் வந்து நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அவங்களோட ஆசையை பெறணும் அப்படின்னா நம்ம அன்றைய தினம் சரியான முறைப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் காகங்கள் வந்து நம்ம முன்னோர்களோட பிரதிநிதியாக நம்ம இல்லத்துக்கு வரும். அப்ப நம்ம வந்து வைக்கக்கூடிய உணவை வந்து அது ஏற்றுக்கொண்டு நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம முன்னோர்களுக்கு வந்து படையலிட்டு அன்றைய தினம் காகத்துக்கு வந்து உணவை வைக்கிறோம். இந்த அமாவாசை நாட்கள்ல காகத்துக்கு மட்டும் இல்லை, பசுமாட்டுக்கும் இல்லாத ஏழை எளியவருக்கும் நம்மளால முடிஞ்சதை செஞ்சோம் அப்படின்னா அது வந்து மிகச்சிறந்த பலனை நமக்கு தரும். இந்த அமாவாசை வந்து ஒரு காந்த சக்தி மிக்க நாள். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேரக்கூடிய நாள் இல்லையா? இந்த அமாவாசை நாளில் மாமிசம் சாப்பிடக்கூடாது, கோலம் போடக்கூடாது, எள்ளை வந்து தர்ப்பணம் கொடுக்கிற போது கடன் வாங்கக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் நைட்டு வந்து சுமங்கலி பெண்ணாக இருக்கிறவங்க இந்த அமாவாசை விரதத்தை இருக்கக்கூடாது, அதனால் இரவு வந்து ஒரு கை சாதமாவது சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் உணவு கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த உணவை எந்த மாதிரி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியங்கள் இருக்கு. அந்த தானியத்தை நம்ம எப்படி அந்த அமாவாசையில நம்ம காகத்துக்கோ பசுமாட்டுக்கோ இல்லாத ஏழை எளியவருக்கோ நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய பரிகாரங்களுக்கு பலன் கிடைக்கும். பொதுவாக அமாவாசையில் எந்த தான தர்மம் செஞ்சீங்க அப்படின்னாலும் அதே போல் காகத்துக்கு பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் பித்ரு சாபம் விலகும், 7 ஜென்ம பாவம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அன்றைய தினம் நம்ம பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் கொடுக்க வேண்டிய பொருட்களில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மொச்சை. ஏன்னா வெள்ளிக்கிழமையில இந்த அமாவாசை வந்திருக்கு. வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்கக்கூடியது. சுக்கிரனுக்குரிய தானியம் அப்படின்னா மொச்சை. அதோடு நம்ம என்ன சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னா பாசிப்பயிறு. பாசிப்பயிறு எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான் தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய நட்சத்திரங்களில் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத பகவான். இந்த புத பகவானுக்குரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு. அதனால் இந்த பச்சைப்பயிறு, மொச்சை இதை ரெண்டையும் இரவே ஊற வச்சிருங்க. அதை காலையில் எடுத்து அரைச்சி அதனுடன் வெல்லம், வாழைப்பழம் இதை கலந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுங்க. காகத்துக்கும் இந்த மொச்சையை வேக வச்சு, இல்லை இந்த பாசிப்பயிரை வந்து உங்களுக்கு வேக வச்சு அதோட வந்து சர்க்கரையோ ஏதோ ஒன்று கலந்து வைக்கலாம். இல்லை நீங்கள் அன்றைய தினம் அமாவாசைக்கு பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதை உணவோடு சேர்த்து நம்ம படையலில் சேர்த்து கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி காகத்துக்கு வைக்கலாம். பச்சைப்பயிறு மாவு இருந்தது அப்படின்னா அதில் சர்க்கரையை போட்டு எறும்புக்கு உணவளிக்கலாம். இது மாதிரி நம்ம செய்யும்போது இந்த தானியங்களை நம்ம மறக்காமல் இன்றைய தினம் பயன்படுத்தும் போது நமக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இது இருக்குது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.